நம்ம ராஜபாளையம் டவுனுக்குள்ளே பழையபாளையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 சென்ட் காலி மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100 அடி ரோட்டில் ஒரு 60 அடி கட் ரோடு வருங்க. ரோட்டினுடைய வட கடைசியில் கிழக்க பார்த்த மனைங்க. ரோட்டு ஃப்ரண்டேஜ் வந்து 35 அடி வருங்க. நீளம் வந்து 90 அடி இருக்குங்க. இங்கே ஒரு சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 13 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம நேரடியாக பார்ட்டிகிட்ட பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்கிற
Sri Tirupati Builders and Land Promoters, Rajapalayam. Thank you.